ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸில் வந்து நேற்று பாதி முட்டைக்கோஸில் வந்து பக்கோடா போட்டோம். இன்றைக்கி பாதி முட்டைக்கோஸில் வந்து முட்டைக்கோஸ் உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது முட்டைக்கோஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு குறங்குறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து முட்டைக்கோஸை இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி துப்பி துப்பியாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த பவுலில் போட்டுக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம் இந்த ஸ்பூனில். இப்போ வந்து இது எல்லாமே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் வந்து அதுலேயே தண்ணி இருக்கும். தண்ணி நல்லா புழிஞ்சு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துகிட்டு இது பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வடி எடுத்துக்கலாம். வடி எடுத்துகிட்டு ஃபுல்லாக இதில் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டுட்டு அதிலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி அழுத்தம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த உப்பு போட்டதுனால நல்லா தண்ணி விடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணி வடிச்சிட்டு அப்புறம் உட உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்படி நல்லா அழுத்தி தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். வ வடித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வடித்து எடுத்தாச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்ட்டு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் ம இது மஞ்சத்தூள், உப்பு, இது உப்பு மட்டும் போட்டு வடிச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல. நான் வந்து அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் வடித்தேன். நீங்கள் வந்து உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்திங்கன்னா தண்ணி விடும். வடிச்சிட்டு அப்புறமேட்டு கூட அரிசி மாவு இதெல்லாம் போட்டு கலந்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். சீக்கிரம் செஞ்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும் உங்களுக்கு. ஒன்று ஏதோ அரைக்கலையாட்டுது. அவ்வளோதான். அரை முட்டைக்கோஸ் வந்து கால் கிலோ கூட வராது. இந்த அளவுக்கு உருண்டை வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு மசாலா வந்து பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தில் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகாய் ஒரு ரெண்டு, பட்டை கொஞ்சம், மிளகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். இதை மட்டும் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மல்லி போடலை, ஏன்னா மல்லி வந்து தூளாக இருக்குது, அதனால் தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம்.
இப்போ இது வறுத்து எடுத்தாச்சு, போதும். எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு ஒரு கட்டி, தேங்காய் கொஞ்சம், தக்காளி ரெண்டு, வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாதி அளவு. இதில் வந்து மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மிளகாய் தான் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அப்படியே. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளி வெங்காயம், இது மசாலா, இது ரெண்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொரித்து எடுத்துக்கலாம். இருக்குது காயிட்டும், பொரிச்சு எடுத்துக்கலாம். இது காயிட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணையும் போட்டுக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா வதங்கட்டும் அப்படியே மசாலா.
இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது நல்லா கொதித்து வேகட்டும். வெந்ததுன்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகிக்கும். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த உருண்டையை போட்டுக்கலாம். போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்ச நேரம் வேகணும். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நீங்கள் பனியை இந்த பனியார சட்டியில் போட்டு கூட எடுத்துக்கலாம், தோசைக்கல்லில் போட்டு கூட எடுத்துக்கலாம். எண்ணெயில் தான் பொரிக்கணுன்ட்டு இல்லை. தோசைக்கல்லில் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் போதும், அதில் போட்டும் எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ லைட்டாக வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. மாவு வந்து முட்டைக்கோஸ் வந்து லைட்டாக பிரிஞ்சு வருது. நீங்கள் மாவு வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்தி இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி போட்டுக்குங்க. போட்டிங்கன்னா அதுவும் இல்லாமல் நான் வந்து மாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் புழிஞ்சு எடுத்தேன். அதுலேயே கொஞ்சம் மாவு போயிருக்கும், அதனால தான் பிரிஞ்சு வருது. நீங்கள் வந்து தண்ணி புழிஞ்சிட்டு அப்புறமே உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி விடும். விட்டதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சிட்டு அப்புறமேட்டுக்கு மாவு மசாலாலாம் போட்டு பிணைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு வராது. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. ஒன்று மட்டும் உடஞ்சிருச்சு. நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தேடில் செஞ்சிங்கன்னா உடையாது. ஓ குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு அந்த உருண்டையை எடுத்து போடுங்க.
அப்படியே போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். அப்படியே விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா திக்காய்க்கும். நாம் வந்து இது பண்ண தேவையில்லை. இப்போ வந்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டைக்கோஸ் உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இப்போ வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே இதை யூஸ், சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.